வணக்கம் துளாராசி அன்பர்களே. இந்த சுக்கிர பெயர்ச்சியில் வந்து நூற்றுக்கு நூறு இல்லை, நூற்றுக்கு ஆயிரம் மடங்கு முழு பலனை அனுபவிக்க போகிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா துளாராசிக்காரங்க தான். ஏன் கேட்டிங்க அப்படின்னா, இந்த துளாராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனியும் சனியுடன் சுக்கிரனும் இணைந்து செவ்வாயால் பார்க்கப்படுறான் பார்த்தீங்களா? இதுதான் ஸ்பெகுலேஷன் ரேஸு லாட்ரி என்று சொல்லக்கூடிய, அதாவது வந்து ஏற்றம்னா அப்படி ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். என்னன்னு கேட்டிங்கன்னா, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிரனுடன் சனி அமர செவ்வாயால் பார்க்கப்படும் பொழுது என்னன்னு கேட்டிங்கன்னா, சொல்லவண்ணாத வருமானங்கள் எல்லாம் வந்து உங்களை தேடி கொட்டும். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, உறவுகளில் வந்து பொதுவாக சொல்கிறேன், முன்னாள் காதலி, முன்னாள் காதலர் இவர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய காலம் வரும், அவர்களுடன் இணையக்கூடிய காலம் வரும். ஒன்று, உங்களுக்கு வந்து உங்கள் குழந்த, உங்கள் பிள்ளை இதெல்லாம் வந்து பிறந்த உடனே நீங்கள் தத்து கொடுத்துருப்பீங்க, இல்லை வெளியே போயிருப்பீங்க. அந்த குழந்தைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய காலம் வரும். ஆனால் அவங்க வேறு இடத்துல வளர்ந்து வளர்ந்து பெரிய ஆள் ஆகியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் பெற்ற பிள்ளைகள், நீங்கள் பெற்ற பிள்ளையை பார்க்கும் பொழுது உங்களுடைய ஆனந்த கண்ணீர் வரும் பார்த்தீங்களா? இவையெல்லாம் வரக்கூடிய காலம். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா, இந்த மது, மாது, மங்கை என்று சொல்லக்கூடிய ஸ்பெகுலேஷன், ரேஸு, லாட்ரி, சூது இதிலெல்லாம் ஈடுபட்டு தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வருமானமும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய காலம் இதுதாவது. ஏன்னா சனியும் சுக்கிரனும் செவ்வாயும் பார்த்தா இந்த மாதிரி கண்டிப்பாக நடக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபா பொருளை போட்டு அது ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே விற்பனையாகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். அதாவது இல்லீகல் பிஸ்னஸ் என்று சொல்வார்கள், மறைமுகமான உறவுகள், மறைமுகமான தொழில்கள், மறைமுகமான நடவடிக்கைகள், மறைமுகமான, அதாவது எல்லாமே மறைமுக, திரைக்கு பின்னால் இருந்து இயங்குவார் என்று சொல்வார்களே, அந்த மறைமுகமாக இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளும் அனைத்து நன்மைகளும் அனைத்து செயல்களும் வெற்றியாக அமைந்து உங்களுக்கு தனத்தையும் பொருளாதாரத்தையும் மகிழ்ச்சியும் மங்களத்தையும் தரக்கூடிய ஒரு மாதம் இந்த சுக்கிர பெயர்ச்சி. முப்பத்தொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கப் போகின்ற சுக்கிர பெயர்ச்சி இது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் மலரப்போகக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சி துளாராசினருக்கு முழு யோக பலனையும் முழு அதிர்ஷ்டத்தையும் முதல் முழு முழு ஐஸ்வர்யத்தையும் தரக்கூடிய மாதம் இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய மாதம். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு ரெண்டுக்குரியவனும் உங்கள் ராசிக்கு ஏழுக்குரியவனும் ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்து ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனையும் சனியையும் பார்க்கிறார். குருவானவர் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கிறார். எனவே எதிர்பாரா தனவரவு ஸ்தானம் இதில் கைகூடும். அதாவது புதையல் போல் செல்வம் உங்கள் இல்லத்தில் வந்து சேரும், புதையல் போல் பொருளாதாரம் வந்து சேரும்.
குறிப்பாக நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்க. எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் பார்த்துங்க, துளாராசினரை நீங்கள் எதுவுமே இருக்க மாட்டீங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் வெளிநாடு டூர் போகிறோம், வெளியூர் டூர் போகிறோன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புவாங்க. கிளம்பும்போது என்ன செய்யுங்கன்னா, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய மளிகை ஜாமான் பொருட்களை, அரிசி, பருப்பு, தானியங்கள் இவையெல்லாம் வர்றதுக்குள்ளே கெட்டு போயிடும். அப்போ நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு நீங்கள் துளாராசி உங்கள்கிட்ட வந்து ஏங்க எங்கிட்ட இருக்கிற மளிகை பொருளை எல்லாம் நீங்கள் வச்சுக்கோங்க, நீங்கள் வச்சு பயன்படுத்திக்கங்க, நாங்கள் வர்றதுக்கு மூணு மாதம் ஆகும், அதுக்குள்ளே பொருளை நீங்கள் சும்மா பயன்படுத்தி சொல்லி அவர்கள் இல்லத்தில் அவர்கள் தேவைக்கு வாங்கி வைத்திருந்த அத்தனை மளிகை பொருள்களும் மளிகை ஜாமான்களும் உங்கள் இல்லத்தில் இலவசமாக தந்துவிட்டு அவர்கள் சென்று விடுவார்கள். இது ஒரு உதாரணம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யறதுனே தெரியாது. ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு பணம் வந்துருச்சு, இந்த பணத்தை வந்து பேங்கில் போட்டாலும் சிக்கல், கணக்காட்டணும், இல்லை இப்படி கணக்கு இப்படி ஏதாவது ரூபத்தில் வந்து அவங்க வச்சுருப்பாங்க. அந்த நேரத்தை வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அவங்க வீட்டில் ஒரு ரைடுன்னு வருது வச்சுக்கோங்களேன். அப்போ ஐயோ நம்ம வீட்டுக்கு ரைடு வரப்போது இன்டிமேஷன் வந்துருச்சு, என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னா அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் எடுத்து இந்த பணத்தை பூரா நீங்கள் பக்கத்தில் நீங்கள் வச்சுக்கோங்க, நான் கேட்குறப்ப நீங்கள் கொடுங்க, இல்லாட்டி கூட பரவாயில்ல. ஏன்னா அவங்களுக்கு வந்து பயம் வந்துடும், நம்ம மாட்டிக்கிட்டோம்னா நம்ம சொத்துக்கத்து எல்லாம் போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை எல்லாம் எடுத்து உங்களுக்கு கொண்டாந்து கொடுத்துருவாங்க, நீங்கள் வச்சு பயன்படுத்திக்க, நம்மளை விட்டா போதும். ஏன்னா இந்த பிரச்சனையில் சிக்கணும்னா நம்ம மாட்டிடுவோம், நம்முடைய எதிர்காலமே சூன்யமாயிடும். அப்போ அவர்கள் தவறான செயலில் சேர்த்து வைத்த பொருளாதார பணத்தை எல்லாமே உங்களிடம் தந்துவிட்டு நீங்கள் பயன்படுத்திக்கொள்ள எங்களுக்கு திருப்பி தர வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு காலம். இது எப்படி ஒரு அற்புதமான காலம் பார்த்தீங்களா? இன்னொருத்தர் உழைச்சி தர உங்களுக்கு உபயோகமாக வர. இதுதான் இந்த சுக்கிர பயிற்சி செய்யக்கூடிய சேட்டை. அதாவது சேட்டைன்னு சொல்ல முடியாது, செய்யக்கூடிய யோக பலன். ஏன்னா சனியுடன் சேரும் பொழுது அடுத்தவருடைய சொத்துக்களை அனுபவிக்க வேண்டிய காலம். இது வந்து பொருளாதாரம் மட்டுமல்ல, இதில் இல்லற சுகமும் இருக்குது. இல்லற சுகம்னு சொல்லும் பொழுது ஒரு சம்பவம், நண்பருடைய மனைவி, நண்பருடைய துணைவி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை நம்மளுடைய கணவர் நம்மளுடைய அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த நண்பர்களுக்குரிய உறவு பரிமாற்றம்னு சொல்லக்கூடிய நண்பர் நண்பர் மனைவிகளுக்குரிய உறவு பரிமாற்றம் என்று சொல்லுவாங்கல்ல, இந்த உறவு பரிமாற்றமும் கூட இந்த காலகட்டத்தில் அமையும். இதுவும் வந்து மன ரீதியாக ஏற்றுக்கூட ஏற்றுக்கிடுவாங்க சில பேர். என்ன செய்யறது, சங்கடமானது சரியான அந்த காலகட்டம் அப்படி அமையும். ஏனென்றால் உறவுகள் அனைவரும் நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து சுற்றுலா செல்வார்கள், வெளியூர் எங்கிட்ட வேணும். அந்த காலகட்டத்தில் அவரவர்களுக்குரிய ஒரு நட்பு ஏற்பட்டு அவர்கள் அவர்கள் விரும்பியவருடன் இணைவதற்கான காலம் இந்த காலமாக அமையும். ஒன்று. அதே மாதிரி காதல் களியாட்டம் சொல்லக்கூடிய, இது வரைக்கும் காதல் பண்ணிட்டு இருந்தவங்க களி இதெல்லாம் வந்து இந்த காதல் களி காதல் விருப்பமானவருடன் விரும்பியவருடன் இணைந்து அவர் வாழ்க்கையில் இன்பங்களை நுகரக்கூடிய காலமாக இந்த காலமும் அமையும். சனியும் சுக்கிரனும் சேர்ந்து ஐந்தாம் இடத்துல கும்பத்தில் அமரும் பொழுது குழந்தை பாக்கியம், இல்லற இல்லறத்தினுடைய இன்பம், பொருளாதார முன்னேற்றம், வாழ்க்கையில் நாம் நினைத்ததை அடைவக்கூடிய காலகட்டம், இவையெல்லாம் நடைபெற காலம். உங்கள் பெயரில் டெபாசிட் புதிதாக செய்வதற்கோ, நீங்கள் குழந்தையாக இருந்தால் உங்களுடைய பாட்டன் பாட்டி முப்பாட்டன் பெற்றோர்கள் எல்லாம் நம்ம பேர, அதாவது சொல்லுவாங்க, இந்த இதெல்லாம் என் பேரன் பேரை நான் டெபாசிட் பண்ணிடுறேன், என் சொத்தை எல்லாம் பேரன் பேரை எழுதி வச்சிடுறேன், என் பேத்தி பேரில் சொத்தையெல்லாம் எழுதி வச்சிடுறேன், என்னுடைய நகை நான் நான் உபயோகப்படுத்தின பொன் பொருள் ஆடை எல்லாமே என் பேத்திக்கு நான் கொடுத்துறேன், என் பேரனை கொடுத்துறேன்னு சொல்லி உங்களுடைய முன்னோர்கள் அவர்கள் சொத்துக்களையும் அவர்கள் அனுபவித்து வந்த அந்த பொன் பொருளை அனைத்தையுமே உங்கள் குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். ஏன்னா அவங்க கொடுத்துருவாங்க, ஏன் இது இப்பா போதும், இன்னும் இன்னும் எல்லாமே எனக்கு பின்பு என் பேரனுக்கு தான் சொத்து சொத்தம், எனக்கு பின்பு இந்த நகையெல்லாம் அந்த பேத்தி தான் உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் அந்த சொத்துக்களை உங்களுக்கு கொடுப்பதற்கான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தபடியாக இந்த இடத்துல ஆழ்ந்த அறிவு, உயர்கல்வி, உயர் தொழில்நுட்ப பிரிவு, அதாவது வெளியூர், அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த சயின்டிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, புதியன கண்டுபிடிக்கிறது, புதிய அது மாதிரி புதுசாக உருவாக்குறதுக்கு அதுக்குரிய காலமெல்லாம் இந்த காலமாக அமையும். அப்போது இதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய கல்வி அமையும். அதுக்கேற்ற மாதிரி வெளியூர் வெளிநாடு சென்று உயர்கல்வி படிப்புக்கான வாய்ப்புகளும் கூடி வரும். ஆழ்ந்த சிந்தனை, ஆழ்ந்த அறிவு, புதிய தொழில்நுட்பம் இவையெல்லாம் உங்களுடைய உள்ளத்தில் தோன்றி உணர்வில் தோன்றி அதற்கு முன்னேற்படாக தொழில் திறனையும் செயல்திறனையும் மாற்றி அமைத்து அதில் வெற்றி கண்டு புதிய யுக்திகளுடன் உங்களுடைய பொருளாதாரத்தையும் உங்களுடைய தொழிலையும் வளர்ச்சி செய்து வாழ்வு முன்னேற்றத்துக்கு அடித்தளம் அமையக்கூடிய காலகட்டம் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம். இந்த சுக்கிர பெயர்ச்சி இந்த மாதத்தில் உங்களுக்கு இன்பங்களையும் மகிழ்ச்சிகளையும் மங்களத்தையும் தந்து உங்களை என்றும் அமிர்தம் என்று சொல்லக்கூடிய அனைத்து அம்ம இனிப்புகளையும் நீங்கள் உள்வாங்கி உணர்ந்து சுவைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றி மேல் வெற்றி பெறுங்கள். தொடர்ந்து உங்களை ஏதாவது ஜாதகத்தில் சந்தேகம் எதுவும் இருப்பின் எனது தொலைபேசி எண் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று நாலு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு ஒன்று என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுக்கு நிவர்த்தியை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். தொடர்ந்து இந்த ஆன்மீக பரிகார சேனலை பாருங்கள், பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.